SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முறா மற்றும் ஜாஃபர்பாடி ஆகிய வளர்ப்பு கன்றுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மூன்று விதமான கன்றுகள் விற்பனைக்கு வந்துருங்க, அதாவது வயது வாரியாக. சரி, இந்த கன்றுகள் அனைத்தும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லாமே ஒரிஜினல் கன்றுகளாகவே சொல்கிறாங்க. ஸோ எருமை மாடுகள் வளர்ப்பில் ஆர்வம் இருக்குது, இல்லை வந்து எருமை கன்று வளர்ப்பில் ஆர்வம் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இந்த வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டோ டீட்டெயில் என்ன சொல்கிறோம், என்ன விலையில் இருக்குன்றதையும் பார்க்கலாம். இந்த வீடியோவில் மொத்தமாக 17 முறா மற்றும் ஜாஃபர்பாடி கன்றுகள் விற்பனைக்கு வந்துருங்க. இதில் 5 ஜாஃபர்பாடி கன்று, மீதி எல்லாமே வந்து ஒரிஜினல் முறா கன்று. அதே போல் ஜாஃபர்பாடியும் ஒரிஜினல் கன்றுகளாகவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல சுருட்டை ஏறக்கூடிய கன்றுகளாக இருக்குங்க. எல்லாமே ஹரியானா ரக கன்றுகளாகவே சொல்கிறாங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரொம்ப லாங் போய் இந்த அனைத்து கன்றுகளையும் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இதில் ஒரு தாய் மாடு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதே ரகத்தை சேர்ந்த கன்றுகள் தான் அனைத்துமே. அந்த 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 தாய் மாடு என்ன சைஸில் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரியான சைஸ் கொண்ட மாடுங்க இது. பாருங்கள், ஜாஃபர்பாடி ரக கன்று. இந்த கன்றோட வயது அப்படின்னு நான் பார்க்கும்போது 1.5 வயது, 2 வயது, 2.5 வயது, இது மாதிரியான வயது வரம்பில் தான் இந்த அனைத்து கன்றுகளுமே இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதாவது இந்த 1.5 வயது கன்றுக்கு ஒரு விலை நிர்ணயிக்கிறாங்க, 2 வயது கன்றுக்கு ஒரு விலை நிர்ணயிக்கிறாங்க, 2.5 வயது கன்றுக்கு ஒரு விலை வந்து நிர்ணயிக்கிறாங்கங்க. 2.5 வயது கன்றுகள் அனைத்துமே வந்து பார்க்கும்போது ஒரு 3 மாதத்துக்குள்ளே பருவத்துக்கு வந்துடும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த 1.5 வயது கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 35,000 முதல் சொல்கிறாங்க. 2.5 வயது கன்றோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா 45,000 முதல் 50,000 வரைக்கும் தெரிவிக்கிறாங்க. இந்த பாருங்கள், ஜாஃபர்பாடி ஒரிஜினல் கன்று அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ ஒரிஜினல் முறா கன்றுகளோ ஒரிஜினல் ஜாஃபர்பாடி கன்றுகளோ தேவைப்படும் நண்பர்களுக்கு இந்த மாடு வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. நிறைய நண்பர்கள் வந்து நம்மக்கிட்ட கேட்டாங்க, இப்போ கேட்கல, ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கேட்டாங்க. ஸோ அந்த கன்றுக்கான என்கொயரி அப்போ நிறைய இருந்தது. என்னென்னா ஒரிஜினல் வளர்ப்பு கன்று வேணும், அதுவும் எருமையில் முறா கன்றும் ஜாஃபர்பாடி கன்றும் கேட்டாங்க. ஸோ அதுக்காகவே இந்த கன்றுகள் வந்து விற்பனை பதிவாக நாம் போடுறோம். உங்களுக்கு இந்த கன்றுகள் தேவைப்பட்டால் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த கன்றுகள் அனைத்தும் விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா திருவள்ளூர் மாவட்டம் மப்பேடு அடுத்த பூவள்ளிக்குப்பம் அப்படின்ற கிராமத்திலிருந்து இந்த அனைத்து கன்றுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. மொத்தமாக 17 கன்றுகள், 35,000 முதல் 50,000 வரையிலான கன்றுகள். கன்றோட குவாலிட்டிக்கு நாங்கள் கேரண்டி தரோம், ஒரிஜினல் ப்ரீடுக்கான கேரண்டி நாங்கள் தரோம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ எல்லாமே நல்ல அருமையான வளமான வளர்ப்பு கன்றுகளாக இருக்குது. 2.5 வயதுலேருந்து 1.5 வயது வரைக்கும் தான் இந்த கன்றுகளோட வயது இருக்குது அப்படின்றதையும் எனக்கு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். மாடு திருவள்ளூர்லேயே இருந்தாலும் நீங்கள் கோயம்புத்தூரில் கேட்டாலுமே நான் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். கன்றுகளை பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு தான். இல்லை நீங்கள் வந்து சென்னையில் எங்கன்னா ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து கன்றுகளை எடுத்துக்கலாம். அந்த கன்று என்ன சைஸில் இருக்குது, அதுக்கு என்ன விலை சொல்கிறாங்க, அந்த சொல்கிற விலையும் அனுசரித்து கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இந்த மாட்டுக்கு அந்த சுருட்டை பாருங்கள், எந்த அளவுக்கு ஏறி இருக்குது அப்படின்றத. எல்லாமே நல்ல தரமான வளர்ப்பு கன்றுகள், நல்ல பக்குவம் பண்ணி வளர்த்துருக்குறாங்க. இதுக்கான போதுமான டீட்டெயில் நாம் கொடுத்துட்டோம். உங்களுக்கு ஃபர்தராக வேணுனாலும் அவரை காண்டாக்ட் பண்ணி கேட்டு இன்னும் அதிகமான கன்றுகள் வேணுனாலும் இறக்கி தரேன் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசி இந்த கன்று.